அடுத்தபடியாக சஹாபா பெருமக்கள் எப்படி இந்த உலகத்தில் உலக பற்றற்ற தன்மையுடன் வாழ்ந்தார்கள், அவர்களுடைய ஜுஹுது எந்த அளவிற்கு என்பது அதை பற்றி நமக்கு முன் விரிவாக பேசுவதற்காக ஐந்தாம் ஜும்ரா மாணவர் யூசுப் அத்தாயி அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அன்பானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமகால கட்டத்தை நாம் யோசித்து பார்க்கணும். முதல்ல எத்தனையோ பாவமான காரியங்கள், மது, கொள்ளை, கொலை போன்ற ஏராளமான பாவமான காரியங்கள் எதை எதையெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு தஆலாவும் எதையெல்லாம் தடுத்தார்களோ எல்லா பாவமான காரியமும் இந்த உலகத்தில் நடக்குது. இந்த சமீப காலகட்டத்தில் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் இந்த சமகாலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த பாவங்கள்லாம் எதன் காரணமாக நடக்குது, எதனால் போய் இந்த அற்பமான இந்த கொலைகளையும் கொள்ளைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் யோசிக்கிறோமா அப்படின்னு சொன்னால் அதுதான் கிடையாது. நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும், எதன் காரணமாக இந்த தீமையான காரியங்கள் நடக்குதுன்னு நம்ம யோசித்து பார்க்கணும். அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு தீமை அல்ல, இரு தீமை அல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தீமையான காரியங்களும் நடப்பதற்கு ஒரு அடிப்படை காரணம், ஒற்றை காரணம், அது ஒன்றே ஒன்று தான், இந்த உலக ஆசை. தனக்கு சொத்து வேணும், அத்தாவோட சொத்துலேருந்து சொத்து வேணும், அதில் பங்கு போடுறதுக்கு ஒரு தம்பி இருக்கிறான், சகோதரர் இருக்கிறான், சொத்து வராதே, உலகத்தில் நல்லா வாழ முடியாது, செல்வ செழிப்பாக வாழ முடியாதே கொள்றான். கொலை என்ற குற்றம் எதன் காரணமாக நடக்கின்றது? இந்த உலக ஆசையின் காரணமாக நடக்கின்றது. இது போன்ற எல்லா குற்றங்களையும் தீமையான காரியங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லாமே எதன் அடிப்படையில் நடக்குதுன்னா இந்த உலக ஆசை. இந்த உலகத்தில் நல்லா வாழணும், வட்டி கொடுக்குறோமா நல்ல காசு வரும், அதனால ஹராமான காரியம் தீமையான காரியத்தில் ஈடுபடுறான். அன்பானவர்களே, இந்த உலக ஆசையை விட்டு நாம் எல்லாம் தவிர்ந்து இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜா ரஜுலுன், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகின்றார். கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் துல்லனி அலா அமலி, ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாங்க, ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாங்க. இதா அனா அமில்துஹு, நான் அந்த அமலை செஞ்சேன்னா அஹப்பனி அல்லாஹ் அஹப்பனி அன்னாஸ், அல்லாஹும் என்னை நேசிக்கணும், அதே போன்று மக்களும் என்னை நேசிக்கணும், அப்படிப்பட்ட ஒரு அமல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்ட்டு ஒரு சஹாபி ரசூல்லாட்ட கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இஸ்ஹது ஃபித் துன்யா யுஹிப்புகல்லாஹ், இஸாது ஃபீமா இந்தன்னாஸ் யுஹிப்புகன் நாஸ் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, இஸாது ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றதோ இந்த உலக காரியங்கள் அத்தனை விஷயங்களை விட்டும் நீ பற்றற்றவனாக, நீ ஆசை இல்லாமல் இரு. யுஹிப்புகல்லா, அல்லாஹ் உன்னை நேசிப்பான் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இஸ்ஹது ஃபீமா இந்தன்னாஸ், மக்கள் எதையெல்லாம் தன்னுடைய கைகளிலே ஆஸ்தின்னு வச்சிருக்கிறாங்களோ, எதையெல்லாம் தாங்கள் விருப்பத்திற்குண்டானதாக வைத்திருக்கிறாங்களோ அதை விட்டு பற்றற்றவனாக இருங்க, அதை ஆசைப்படாமல் இருங்க. யுஹிப்பு கன்னாஸ், மக்கள் எல்லாம் உன்னை விரும்புவாங்க. உதாரணத்துக்கு ஒரு சம்பவத்தை சொன்னோம்னா, ஒரு கூட்டம் உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்குது, அப்போது நம்ம போகிறோம், ஒரு ஆள் போகிறாரு, எனக்கு கொஞ்சம் தாங்கன்னு கையை நீட்டலாம், எனக்கு கொஞ்சம் தாங்கன்னு கை, இப்போ என்ன நினைப்பான்? கொடுத்துருவான். என்ன நினைப்பான்? இந்த ஆளுக்கு வேறு வேலையே இல்லை, ஒரு நிம்மதியாக ஒரு ஸ்நாக்ஸை சாப்பிட்டு நாமளே பசியில் இருக்கிறோம் அப்படின்னு நினைப்பான். மனசுக்குள்ளேயே திட்டுவான். ஆனால் இன்னொரு நம்மளை யோசிச்சு பாருங்க, ஸ்நாக்ஸ் ஒரு கும்பல் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், பார்ப்பான் இதெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு அவன் பாட்டுக்கு போகலான். முதல் நாள் போகிறான், ரெண்டாவது நாள் போகிறான், மூணாவது நாள் போகிறான், நாலாவது நாள் அஜத்து அப்பா எடுத்துக்கோங்க பாய், கொஞ்சம் எடுத்துக்கோங்க அப்படின்வாங்க. இல்லை வேணாம் எடுத்துக்கோங்க, எனக்காக எடுத்துக்கோங்களேன் அப்படின்வாங்க. நம்ம ஒரு விஷயத்தை விட்டு தவிர்ந்திருக்கும் பொழுது மக்கள் எதையெல்லாம் விருப்பப்படுகின்றார்களோ அதையெல்லாம் நாம் என்னைக்கு வேணான்னு ஒதுக்குறோமோ மக்களுக்கு நம்ம மேலே பிரியம் வந்துடும். யுகைப்பு கண்ணாஸ், மக்கள் உங்களை பிரியப்படுவார்கள், மக்கள்லாம் விரும்பி கொடுப்பாங்க. நம்ம என்னெல்லாம் வேணான்னு நம்ம நினைக்கவே மாட்டோம், அதெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. இது போன்றது தான் நடக்கும். ஆக அன்பானவர்களே, இசாது ஃபீமா இந்தன்னாஸ், மக்கள் எதெல்லாம் விரும்புகிறாங்களோ அதை விட்டு நீங்கள் தவிர்த்துருங்க. யுஹிப்பு கன்னாஸ், மக்கள் எல்லாம் உங்களை விரும்புவாங்க அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்பானவர்களே, இந்த உலக ஆசைன்றது வேஸ்ட், உலகம் வேணாம். இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹுஜிபத்தின் நாரு பிஷ்ஷஹவாத், ஹுஜிபத்தின் நாரு பிஷ்ஷஹவாத். ஷஹவாத்னா என்னங்க? ஷஹவாத்னா என்ன? மனோ இச்சைகள், இந்த உலக ஆசபாசங்கள், இதுதான் ஷஹவாத். இந்த ஆசபாசங்கள், இந்த உலக ஆசைகளை கொண்டு நரகம் இருக்குது பார்த்தீங்கன்னா, நரகம் திரையிடப்பட்டிருக்கு. அதாவது இங்கே ஒரு திரை இருக்குது, இந்த திரைக்கு பின்னாடி ஒரு பெரிய குழி இருக்குது. அந்த குழியை மறைச்ச மாதிரி ஒரு திரை. அந்த திரையை அடைச்சோம்னா என்ன, அடுத்து பொதுக்குன்னு குழியில் விழுந்துரும், குழியில் விழுந்துரும். அதே மாதிரி தான் நரகோன்ற பெரிய குழி இருக்கின்றது, அதை மறைக்கிற மாதிரி இந்த உலக ஆசைகள் இருக்குது. யார் இந்த உலக ஆசையை தாடுகின்றார்களோ அடைகின்றார்களோ அவர் எடுத்து வைக்கக்கூடிய அடுத்த ஸ்டெப்பு நரகப்படுகொலி. நௌதுபில்லாஹி தாலா. அல்லாஹ் நம்மளை எல்லாம் பாதுகாத்து அருள் புரிவானாக. அடுத்து சொல்றாங்க, ஹுஜிபத்தில் ஜன்னத்து பில் மகாரே, இந்த சொர்க்கம் இருக்குது அல்லவா, இந்த ஒட்டுமொத்த சொர்க்கம் இருக்கின்றது அல்லவா, இந்த உலகத்தில் அல்லாத ஒட்டுமொத்த சுகத்தையும் அனுபவிக்கக்கூடிய அந்த சொர்க்கம் இருக்குது அல்லவா, அது எதை கொண்டு தெரியுமா திரையிடப்பட்டிருக்கிறது? பில் மகாரே, கஷ்டத்தை கொண்டு நமக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அல்லாஹ்க்கு கண்ணே இல்லையா, அல்லாஹ்க்கு இறக்கமே இல்லையா, நமக்கு எவ்வளோ கஷ்டத்தை தரான் அப்படின்னு நம்ம யோசிப்போம் அன்பானவர்களே. ஆனால் அந்த கஷ்டத்தை கொண்டு தான் அடுத்து நம்ம வைக்கக்கூடிய ஸ்டெப்பு சொர்க்கம். அந்த கஷ்டன்ற திரை நம்மளை தாண்டி இருக்கும், நம்மளை இருக்கும். அந்த கஷ்டத்தை நாம் அடைஞ்சு அதில் நம்ம சபுரா பொறுமையாக இருந்தோம்னு சொன்ன அன்பானவர்களே, அடுத்து நம்ம வைக்கக்கூடிய ஸ்டெப்பு ஜன்னா, சொர்க்கம். அல்லாஹ் நமக்கெல்லாம் அதை நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக வாழ்க்கை வேண்டாம்னு சொன்னாங்க. அதே போன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய உற்ற தோழராகிய உயிருக்கும் உயிரான சஹாபாக்களும் இது போன்றுதான் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்த, உலகப்பற்று வாழ்ற வாழ்க்கை. எந்த அளவுக்குன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு இந்த மக்கா இருக்கு பார்த்தீங்களா, மக்கா, இந்த மக்கால இருக்கக்கூடிய எல்லா மலையையும் அல்லாஹ் எனக்கு தங்கமாக்கி தரேன்னு சொன்னான். மக்கா மலை எவ்வளோ பெரிய மலை, அந்த மலை ஃபுல்லாக தங்கமாச்சுன்னா என்ன, விற்று காசை வாங்கி நல்லா சாப்பிட்றது தான், நல்லா ஊர் சுற்றுறது தான். இப்போ இந்த மலையை ஃபுல்லாக அல்லாஹ் தங்கமாக்கி தரான் ரசூலுல்லாக்கு. ரசூலுல்லா என்ன சொன்னாங்க, லைசையா அல்லா, லாயா அல்லா, அல்லாஹ் எனக்கு வேணாம். வலாக்கின் என்றாலும் அஷ்பஹு யௌமன் வாஜூ யௌமன், ஒரு நாள் நீ கொடுக்குற அந்த ரிசுக்கு கொண்டு நல்ல வயிறு நிரம்புவேன், ஒரு நாள் அப்படி இருப்பேன், மற்ற நாள் வாஜூ யௌமன் பசியோடு இருப்பேன். ஃபைதா ஜோத்து, நான் பசியோடு இருந்தேன் என்று சொன்னா தளர்றாத்து இலைக்க, யா அல்லாஹ் எனக்கு பசிக்குது யா அல்லாஹ், எனக்கு ரிசுக்கு தாடா யா அல்லாஹ், சாப்பாடு தாடா யா அல்லான்ட்டு அல்லாஹ்விடத்துல நான் முறையிடுவேன். அதே நேரத்தில் தக்கரத்துக்க யா அல்லாஹ் உன்னை நான் நினைவு கூறுவேன், அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு அல்லாஹ்வை தஸ்பீஹ் செஞ்சுட்டே இருப்பேன். ஒருவேளை நான் வயிறு நிரம்பினேன், வைதா சுபத்து, நான் வயிறு நிரம்பினேன் என்று சொன்னால் ஹமீதுக்க ஷக்கருத்துக்க, உனக்கு நன்றி செலுத்துவேன், உனக்கு நான் புகழுவேன், உன்னைக்கு நன்றி செலுத்துவேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை இவ்வாறு. ஒரு நாள் நல்லா சாப்பிடுவாங்க, இன்னொரு நாள் நல்ல பட்னியாக இருப்பாங்க. 3 நாள் தொடர்ந்து சாப்பிடாம கையில் கல்லை வயிற்றுல கட்டிட்டு இருந்தக்கூடிய சம்பவங்கள்லாம் இருக்கின்றது. அன்பானவர்களே, ரசூலுல்லாஹ் இப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தெடுத்த பிள்ளைகள் சஹாபாக்கள் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு. ஒரு சுவாரஸ்யமான சம்பவம், ஒரு அழகான சம்பவம். உமர் அலி அல்லாஹ் வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. உமர் அலி அல்லாஹ் வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போது அவங்க ஹலீஃபான்ற பதவிக்கு என்னைக்கு வந்தாங்களோ அன்னைக்கு வியாபாரத்தை விட்டாங்க. முழுக்க முழுக்க மக்கள் அவங்களுடைய தேவைகள்லாம் பூர்த்தி செய்கிற வேலை. அப்போது அந்த வேலையில் ஈடுபட்டவொடனே சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வீட்டு வருமானம் ஒன்றும் இல்லை.
அப்போது மற்ற சஹாபி அலி ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு போன்ற சஹாபிகள்ட்ட சொல்கிறாங்க, எனக்குன்னு ஒரு நிர்ணயம் கொடுங்களேன், பைத்துல் மால்லேருந்து எனக்குன்னு ஒரு நிர்ணயம் கொடுங்க, நான் அதை வச்சு ஓட்டிக்கிறேன். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க, உங்களுக்கு எது நடுநிசையாக தேவைப்படுதோ அதை எடுத்துக்கோங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு இந்த உலக மக்கள், இந்த என்னுடைய சமுதாய மக்கள் எவ்வளோ எடுக்கிறாங்களோ அதே போன்று நான் ஆட்சியாளர் நானும் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நிர்ணயம் எடுத்துக்கிட்டாங்க. அப்போது அதை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது பத்தலை. உமர் அலி அல்லாஹ்வுக்கு கஷ்டமாக இருக்குது வீட்டு வருமானம். ஆனால் உமர் அலி அல்லாஹ்னு கேட்கல. அதை அலி அலி இருந்தாலும், உஸ்மான் அலி இருந்தாலும், சுபைர் அலி இருந்தாலும், தல்ஹா அலி இருந்தாலும் இவங்கெல்லாம் வந்து உமர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, உமர் அலி இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி செய்யணும், பேசாமல் அவங்களுடைய சம்பளத்தை நம்ம கூட்டிடுவோமா, அவங்களுக்கு வரக்கூடிய அந்த நிதியை கொஞ்சம் கூட்டிடுவோமா அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. ஆனால் பயம் யார்கிட்ட? உமர் அலி இருந்தாலும் சொல்கிறதுக்கு பயம். ஏன்னா உமர் அலி இருந்தாலும் இந்த உலக ஆசையே இருக்காது, உலக ஆசைன்றதே ஒன்று இருக்காது. இப்போ அந்த உலக ஆசையை தூண்டும் விதமாக கொஞ்சம் சம்பளத்தை அதிகப்படுத்திக்கிங்கன்றது சொன்னால் உமர் அலி அல்லாஹ்வுக்கு வரக்கூடிய கோபம் இருக்குது, அந்த அளவுக்கு கோபம். அதனால் பயம், எல்லா சஹாபிகளுக்கும் பயம், யார் போய் சொல்கிறது? உடனே அவங்களுடைய மக ஹப்சார் அலி அல்லாஹ் ரசூலுல்லாஹுடைய மனைவி அவங்கள்ட்ட சொல்லி அனுப்பிச்சுட்றாங்க, இந்த மாதிரி உங்கள் தந்தைகிட்ட போய் கேளுங்களேன், சம்பளத்தை உயர்த்ததுக்கான உங்கள் தந்தைகிட்ட போய் கேளுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஹப்சார் அலி அல்லாஹ்னு போய் உமர் அலி அல்லாஹ்கிட்ட, அம்மா ரொம்ப கஷ்டப்படுறீங்களே, கொஞ்சம் உங்களுடைய சம்பளத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம்ல, கொஞ்சம் வருமானத்தை அதிகப்படுத்திக்கலாம்ல அப்படின்ட்டு உமர் அலி அல்லாஹ்கிட்ட கேட்டோன்னு உமர் அலி அல்லாஹ்னு கோவம் வந்துச்சு. இந்த வார்த்தை யார் வந்துட்டு சொல்லி அனுப்பிச்சு விட்டா? சம்பளத்தை உயர்த்தணும்னு யார் வந்துட்டு சொன்னா? யாருன்னு தெரிஞ்சுன்னா மூஞ்சியை கிழிச்சிருவேன்ட்டாங்க. இப்போ ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் முகம் இந்த அளவுக்கு நம்ம கன்ஃபார்ம் இது பண்ணி வச்சுருப்போம், இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. அந்த முகமே தெரியாத அளவுக்கு அடையாளத்தை மாற்றி விடுவேன்ட்டு மிரட்டுறாங்க. யார்? உமர் அலி அல்லாஹ் சொல்லிட்டு ஹப்சார் அலி அல்லாஹ் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய கணவர் தானே, அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்கள்ட்ட எத்தனை ஆடை இருந்துச்சு? அவங்க சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹுக்கு இருந்த ஆடை 2 ஆடை, உயர்ந்த ஆடுனா 2 ஆடை, ஒன்று ஜும்மாக்கு போடுவாங்க, இல்லை வெளிநாட்டில் இருந்து ஏதாவது தூதர் வந்தாங்கன்னா அவங்கள பார்க்கறதுக்காண்டி நல்ல ஆடையை அணிஞ்சிட்டு போவாங்க. சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உணவு எப்படி இருந்துச்சு? பெரிய அளவுலாம் உணவு இல்லை, வெறும் அந்த கோதுமை ரொட்டியும், கோதுமை ரொட்டி தான் அவங்களுடைய உணவு, நல்ல உணவுன்றது. இன்றைக்கி நம்ம பீட்சா பர்கர்னு எத்தனையோ உணவுகள் சாப்பிட்றோம். ஆனால் ரசூலுல்லாஹுடைய உணவு அந்த காலத்தில் இருக்கக்கூடிய நல்ல உணவுன்னு ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரு மனுஷன் எப்படி ஒரு கோதுமை ரொட்டி தான் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை உணவு. சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரிப்பு எப்படி இருந்துச்சு? நாம இன்னைக்கு பெட்டில் படுத்து தூங்குறோம், நல்லா கட்டில், நல்லா சோஃபாவில் படுத்துங்கிறோம், இப்படி வசதியான வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரசூலுல்லாஹுடைய விரிப்பு எப்படி இருந்துச்சுன்னு கேட்குறாங்க. ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, ஒரு கம்பளி இருக்கும், கோடை காலமாக இருந்துச்சுன்னா நல்லா நாளாக மடித்து ரசூலுல்லாஹ்க்கு விரிப்பேன், ரசூலுல்லாஹ் படுத்துக்குவாங்க.
குளிர்காலம் வந்துச்சுன்னா குளிர் எடுத்துக்கும். அப்போ பொத்துறதுக்கு என்ன இருக்குது? அப்போ அந்த பெட்ஷீட் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி ரெண்டாக மடிச்சோம். பெட்ஷீட் இருக்குன்னா அப்படி ரெண்டாக மடித்து அந்த ரெண்டுக்கு உள்ள ரசூலுல்லாஹ் படுத்துக்குவாங்க. கீழே ஒரு பறிப்பு, அதை அப்படி மேலே போத்திக்கிட்டு இப்படிதான் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை உலகப்பட்ட உலகனுடைய ஆசையை விரும்பாதவர்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அப்போ சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ் இப்படி இருந்திருக்கின்றார்கள். என்னுடைய வாழ்க்கையினுடைய உதாரணம் தெரியுமா? ஒரு மூணு மனுஷன், ஒரு மனுஷனுக்கு கையில் காம்பஸ் இருக்கு. காம்பஸ் எந்த சைடு போகணுன்ற ரூட்டு வழி தெரிகிறக்கூடிய காம்பஸ் இருக்குது. அந்த காம்பஸை வச்சு முதல் மனிதர் போயிட்டாரு. அவர் போன அதை போன பின்தொடர்ந்து ரெண்டாவது மனிதரும் போயிட்டாரு. மூணாவது மனிதர் அவரை பின்தொடரக்கூடிய இப்போதான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. முன்னாடி ரெண்டு பேர் எப்படி போனாங்களோ அந்த வழியில் போனாதான் நானும் ஒரு நல்ல பாதை, சரியான பாதையை அடைய முடியும். மாறாக நான் இந்த உலக ஆசையின் பக்கம் போனேன்னா என்னால் சொர்க்கத்தை அடைய முடியாது என்பதாக நபி உமர் அலி அல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்பானவர்களே, உமர் அலி அல்லாஹ் அவர்கள் ஹலீஃபாவாக இங்கே இருந்த பொழுது, ஹலீஃபாவாக அவர்கள் இருந்த பொழுது உமர் அலி அல்லாஹ் அன்ஹு ஒட்டுமொத்த உலகமும் உமர் அலி அல்லாஹ் பார்த்து பயந்துச்சு. ரோமர்கள் பயந்தார்கள், பாரசீகர்கள் பயந்தார்கள். எந்தெந்த ஆட்சிகள் எல்லாம் பெரும் பெரும் ஆட்சிகளாக இருந்ததோ அந்த எல்லா ஆட்சிகளும் உமர் அலி அல்லாஹ் பார்த்து பயந்தாங்க. ஆனால் உமர் அலி அல்லாஹ் எப்படி தெரியுமா இருந்தாங்க? மதீனால ஒரு சாதாரண மரம், கீழே மண், அங்க படுத்து தன்னுடைய எளிமையை காட்டக்கூடியவராக உமர் அலி அல்லாஹ் அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் அதையெல்லாம் நமக்கு நசீபாக்கி தந்தருள் புரிவானா. இந்த உலக ஆசை வேஸ்ட். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்கின்றார்கள்? லவ் கானத்தி துன்யா இன்தல்லாஹி ஜனாஹ பஊலத்தின் மா சகா காஃபிரன் மின்ஹா ஷருபா. இந்த உலகம் இருக்குல்ல, இந்த ஒட்டுமொத்த உலகம் பெருசா நம்ம நினைச்சு வச்சிருக்கிறோம்ல, இந்த உலகத்தை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்ட்டு எத்தனை விஷயங்களை நினைச்சு வச்சிருக்கிறோம். ஆனா இந்த உலகம்ன்றது அல்லாஹ்விடத்துல இந்த ஒரு கொசுவோட ரெக்கை இருக்கு பார்த்தீங்களா? இந்த கொசுவோடைய ரெக்கையை நான் கொசு அடிக்கிறோம், கொசு தப்பிச்சிச்சு, ரெக்கை மட்டும் பிஞ்சு போச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம கவலைப்படுவோம். ஆஹா, கொசுவோடைய ரெக்கையை பிச்சுட்டோமேன்னு கவலைப்படுவோமா? கொசுவோடைய ரெக்கம் தான் போயிடும். அதே போன்று தான் இந்த உலகமும் அல்லாஹ்விடத்தில் கொசுவோடைய ரெக்கையோட ரொம்ப மோசமான நிலையில அல்லாஹ் இந்த துன்யாவை நினைச்சு வச்சிருக்கிறான். அல்லாஹ் இந்த துன்யாவை கொஞ்சம் பெருசா, இந்த துன்யாவை ஒரு முக்கியமாக நினைச்சு வச்சிருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு எத்தனையோ காஃபிர்கள் அல்லாஹ்விற்கு இணையாக கொண்டு வருகின்றார்கள், அல்லாஹ்வை மறுக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த காஃபிர்களுக்கு அல்லாஹ் ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுத்திருக்க மாட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற இந்த ஹதீஸின் மூலியமாக இந்த உலகம்ன்றது ஒரு கொசுவுடைய ரெக்கை கூட சம்பந்தம் இல்லை, கொசுவுடைய ரெக்கை கூட சமம் இல்லை. அப்பேற்பட்ட உலகத்தை நாம கட்டி ஆண்டுட்டு இருக்கிறோம், உலகம் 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 உலகம்ன்ட்டு. ஆனால் இதற்கு பின்னாலே ஒரு நிர்மையான ஒரு நிரந்தரமான மறுமை இருக்குதுன்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அன்பானவர்களே, லாஸ்ட்டாக ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழர்கள் வாங்க. பசியில் எப்பயுமே வந்து இல்மை கற்றுக்கிறதுக்காண்டியே வியாபாரத்துக்கு எதுக்குமே போக மாட்டாங்க. அவங்க வந்து எப்பயுமே எப்படி இருப்பாங்கன்னா அந்த திண்ணை தோழ திண்ணையிலே உட்கார்ந்துருப்பாங்க. ரசூலுல்லாவுக்காக ரசூலுல்லாவுடைய கல்வியை கற்றுக்கிறதுக்காண்டி எந்த ஒரு வியாபாரமும் செய்ய மாட்டாங்க. பசி, கொடுமையான பசி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு 70 பேர் அதில் இருந்தாங்க. அபூ ஹுரைரா இருந்தாலும் யாராச்சும் சாப்பாடு தருவாங்களான்னு தொழுகு முடிச்சோடனே வெளில வந்து உட்காந்துக்கிட்டாங்க. அப்படி யாராச்சும் வருவாங்க. உமர் அலி அல்லாஹ் இது அபூபக்கர் அலி அல்லாஹ் வராங்க, இப்படி பார்க்குறாங்க, சலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி சாப்பாடு தரலையே. அடுத்து உமர் அலி அல்லாஹ் வராங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க, சலாம் சொல்லிட்டு, சரி சாப்பாடு தரலையே. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படிப்பட்டவங்க? ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை. ரசூலுல்லாஹ் வந்து நேராக அபூ ஹுரைராவை பார்த்துட்டு ஒரு புன் சிரிப்பு சிரிக்கிறாங்க. என்னப்பா பசி எடுக்குதா, என்னப்பா பசி எடுக்குதா அப்படின்னு ஒரு புன் சிரிப்பிலே காட்டுறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க மூஞ்சியை பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆமாம் ரசூலுல்லாஹ் பசிக்குது, சின்ன தாங்க. கூட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு. வாங்க வீட்டுக்கு போனாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் அவங்க வீட்டில் ஒரு டம்ளர் பால் இருக்குது. ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, இது எப்படி இந்த டம்ளர் பால் வந்துச்சு அப்படின்ட்டு. அதுவா இந்த மாதிரி ஒருத்தர் வந்து உங்களுக்கு கிஃப்ட் பண்ணார் அப்படின்ட்டு. சரி ரசூலுல்லாஹ் அன்பளிப்பாக கொடுத்தா சாப்பிடுவாங்களே அப்படின்ட்டு, சரி அபூ ஹுரைரா இருந்தாலும் நமக்கு தந்துடுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ ஒரு டம்ளர் கிளாஸ் தான் பால். ரசூலுல்லாஹ் அப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தா அஸ்ஹாபு சுஃபா அந்த 70 பேர் திண்ணை தோழர்களையும் கூட்டுவாங்க. 70 பேர்த்த ஒரு டம்ளர் கிளாஸ் பால் 70 பேர்த்த கூட்டுவாங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். அபூ ஹுரைரா ஷாக் ஆகிட்டாங்க. நாமளே இங்கே பசியில் இருக்கோம், ஒரு கிளாஸ் இது 10 ஒருத்தருக்கே பத்துமான்னு தெரியல. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 70 பேர்த்த கூட்டு வர சொன்னாங்களே. சரி ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, கரெக்டாக தான் இருக்கும், கொஞ்சமாக நஞ்சமாக தான் குடிச்சுக்கோ அப்படின்ட்டு 70 பேர்த்தையும் கூட்டு வராங்க. அப்போ ஒவ்வொருத்தர் ஒருத்தர் கொடுக்குறாங்க, குடிங்க அப்படின்னு. அவர் குடிக்கிறாரு, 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 குடிச்சிட்டு வயிறு ரொம்பிருச்சு, அடுத்துட்டு கொடுக்குறாரு. இப்படி 69 பேரும் குடிச்சு முடிக்கிறாங்க, பால் தீரலை. அப்போ ரசூலுல்லாஹ் ஒரு பொன் சிரிப்பு போன அந்த பால் டம்ளர் எடுத்துட்டு, இன்னும் நீங்கள் நானும் தான் மிச்சம் இருக்கிறோம், இதை குடிச்சிரு அப்படின்னு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு நினச்சாங்க அந்த பத்துமான்ட்டு. ஒரு மடக்கடி குடித்தாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட குடி, இன்னும் கொஞ்சம் குடித்தாங்க, குடி, இன்னும் கொஞ்சம் குடித்தாங்க, அப்படியே குடிச்சுக்கிட்டே குடிச்சிட்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹ் இன்னும் கொஞ்சம் குடின்னாங்க. யாரோ சொல்லுதா முடியல, யாரோ சொல்லுதா இதுக்கு மீறி என்னால் குடிக்க முடியாது, யாரோ சொல்லுதா இந்தாங்க நீங்களே குடிச்சுக்கங்கன்னு கொடுத்துட்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக அதை குடிச்சு அந்த பாலை முடிக்கிறாங்க. ஆக அன்பானவர்களே, இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலையில் இந்த உலக பற்றற்ற வாழ்க்கையில் சஹாபாக்கள் இருந்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட பற்றற்ற வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.